அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு இதை விட ஒரு பெரிய சந்தோஷமான விஷயமே கிடையாது அப்படின்னு பத்திரிகையாளர் பாண்டே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இது குறித்து அந்த டீட்டெயில் முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய பன்னிரெண்டு ஆண்டு கால உழைப்பிற்கு கிடைச்ச ஒரு பலன் தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக மாறி இருந்தாங்க. அதனை அடுத்து மீண்டும் அவங்க ரொம்பவே சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அது என்ன அப்படின்னா, காளியம்மாளுடைய மயிலாடுதுறை தொகுதி தான் நாம் தமிழர் கட்சி வரலாற்றிலேயே முதல் வெற்றி தொகுதியாக இருக்க போகுது அப்படின்னும், ஏற்கனவே கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு சில நிர்வாகிகள் கவுன்சிலராக இருந்தாலும் இன்னும் கூட சீமானால ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வாங்க முடியல அப்படின்றதும், அதற்கு பிறகு சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நிர்வாகி கூட ஜெயிக்கல அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கைகூலிகளும் பாஜகவுடைய கைகூலிகளும் நாம் தமிழர் கட்சி மேலே வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தொலைக்காட்சியில் வர விவாதத்தில் கூட பார்த்தீங்கன்னா என்னதான் நாம் தமிழர் கட்சி ரொம்பவே வலிமையான ஒரு கட்சியாக இருந்தாலும் திமுக கட்சியை எதிர்த்து அவங்களால ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட சென்னையில் வாங்க முடியாது அப்படின்றது தான் நாம் தமிழர் கட்சி மேலே இவங்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனமாகவே இருந்துட்டு இருக்கு. இதை எல்லாத்தையுமே மாத்திர மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தற்போது மத்திய சென்னையில் கார்த்திகேயன் அப்படின்ற டாக்டரும் அதற்கு பிறகு மயிலாடுதுறையில் காளியம்மாளும் பார்த்தீங்கன்னா வெற்றி வேட்பாளராக மாறியிருக்காங்க. இந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா தற்போது பத்திரிகையாளர் பாண்டே நேர்காணலில் சில ஆதாரங்களோட பகிர்ந்திருக்காரு. ஏற்கனவே பாண்டே அவர்கள் காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறையில் அவங்க ஜெயிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும், அதற்கு பிறகு காளியம்மாளுக்கு எழுபது மடங்கு பெண்களுடைய வாக்கு இருக்குது அப்படின்னும், இதனால மயிலாடுதுறையில் காளியம்மாள் ஏற்கனவே அவங்களுடைய வெற்றியை உறுதி செஞ்சுட்டாங்க அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் பாண்டே நிறைய வீடியோக்களை பகிர்ந்திருக்காரு. மீண்டும் தேர்தல் முடிஞ்சு கொஞ்ச நாள் ஆகியிருக்கும் போதே அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா seeman இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தயாராக ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னும், ஒரு அரசியல் கட்சி இந்த அளவுக்கு வேகமாக ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னா வரலாற்றிலே இதான் முதல் தடவை அப்படின்னு நாம் தமிழர் கட்சி குறித்து அதிக அளவில் பாராட்டும் பார்த்தீங்கன்னா பாண்டே அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. காளியம்மாளுக்கு மயிலாடுதுறையில் எப்படி இந்த அளவுக்கு ஆதரவு வந்துச்சு அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாகி இருக்காங்க அப்படின்னும், இதனால காளியம்மாளுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட மிரட்டல்களையும் கொடுத்துருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா காளியம்மாள் தற்போது தமிழக காவலர்களிடம் பாதுகாப்பு தரக்கோரி கோரிக்கையாகவும் ஒரு சில மனு வச்சிருக்காங்க அப்படின்னு பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணலில் சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. ஏற்கனவே திமுக குண்டர்கள் காளியம்மாளை தாக்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இந்த ஒரு ஈரோடு பொது தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் seeman பல இடங்கள்ல காளியம்மாளை பேசவே விடாமல் இருந்ததும், அதற்கு பிறகு காளியம்மாளோட பாதுகாப்பு தான் எனக்கு முக்கியம், அதற்கு பிறகுதான் அரசியல் அப்படின்னு seeman பல இடங்கள்ல காளி காளியம்மாளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு காவலர்களிடம் கோரிக்கையாகவும் கேட்டிருந்தாரு. இதனை அடுத்து தமிழக காவலர்கள் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இது குறித்து நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போறாரு அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.